அட, இப்படியெல்லாம் ரசம் செய்ய முடியுமா? அடுப்பு பக்கத்தே போக தேவையில்லை, ஒரே நிமிஷத்தில் இன்ஸ்டன்ட் ரசம். இந்த ரசப்பொடியை மட்டும் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. சுடு தண்ணியை ஊற்றுனீங்கன்னா உங்களுக்கு ரசம் ஒரே நிமிஷத்தில் ரெடி ஆயிருங்க. நல்ல கம கமன்னு சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ரசப்பொடியை மட்டும் கண்டிப்பாக ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப சூப்பரான ரசம் டக்குன்னு செஞ்சிடலாம். இப்போ அதை செய்யறதுக்கு ஒரு பேனில் நூறு கிராம் ஒரு கப் அளவுக்கு துவரம் பருப்பு எடுத்து சேர்த்துட்டு அடுப்பை மீடியமாக வச்சு லைட்டாக செவந்து வர அளவுக்கு வறுத்து கொடுத்துக்கிறேன். பருப்பு லைட்டாக செவந்து வரணும், ரொம்ப செவந்து வர வேண்டிய அவசியம் இல்லை. பாருங்கள், இந்த அளவுக்கு லைட்டாக செவந்து வந்தோடனே இதை ஒரு தட்டில் எடுத்து நம்ம சேர்த்துக்கலாம். நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ இதை எடுத்து ஒரு தட்டில் சேர்த்துட்டு இப்போ அதே பாத்திரத்தில் ஒன்றரை கப்பு அளவுக்கு வரமல்லி எடுத்துக்கிறேன். நீங்கள் எதில் எடுக்கிறீங்களோ பருப்பு அதே பாத்திரத்தில் தான் நீங்கள் எல்லா அளவும் எடுத்துக்கணும். ஒரு சின்னதாக கிண்ணம் இது போல் மெஷர்மெண்ட் கப்பு எது இருந்தாலும் நீங்கள் அளந்து எடுத்துக்கோங்க. இப்போ ஒன்றரை கப்பு அளவுக்கு வர மல்லி சேர்த்துட்டு நல்லா அந்த மல்லி வந்து லைட்டாக மணம் வரணும். அடுப்பை மீடியமாக வச்சு இந்த மல்லி தொட்டு பார்த்தா நல்லா சூடாக இருக்கணும். அந்த அளவுக்கு வறுத்து கொடுத்துக்கோங்க. இப்போ நல்லா சூடாயிருச்சு. இப்போ இதை எடுத்து நான் பருப்பு வறுத்ததுலேயே சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ அதே பேன் வச்சுட்டு அதே கப்பில் அரை கப் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கிறேன். கால் கப் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது கூட ஒரே ஒரு சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை லைட்டாக இதையும் நல்லா வறுத்துக்கிறேன். இந்த சீரகம் நல்லா மணம் வந்து லைட்டாக பொரிஞ்சு வரணும், அந்த அளவுக்கு வறுத்துக்கணும். இப்போ சீரகமும் மிளகும் அந்த வெந்தயமும் நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ இதையும் எடுத்துக்கிறேன். கறியை விடாமல் எல்லாத்தையும் வறுத்துக்கோங்க. அப்போ தான் ரசம் வந்து நல்லா டேஸ்ட்டாக வாசமாக இருக்கும். இப்போ ஒரு பெரிய லெமன் சைஸ் ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு புளி எடுத்துக்கிறேன். புளி எடுத்துட்டு இது போல் அதில் இருக்க நார் ஓடு எது இருந்தாலும் எடுத்துருங்க. நார் ஓடு விதை எது இருந்தாலும் எடுத்துருங்க. எடுத்துட்டு நம்ம அந்த பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. இந்த டைமில் இதில் இருக்கிற நார் ஒன்று விடாமல் ஃபுல்லாக எடுத்துருங்க. ஓடு இது போல் எது இருந்தாலும் அதில் இருக்க விதை எல்லாத்தையுமே எடுத்துடுங்க. நான் ஃபுல்லாக எல்லாம் எடுத்துகிட்டு சேர்த்துட்டேன். இப்போ இதில் வரமிளகா ஒரு இருபது போல் சேர்த்துக்கிறேன். நான் சின்ன மிளகாவாக இருக்கிறதுனால இருபது சேர்த்துருக்கேன். கொஞ்சம் பெரிய மிளகாவாக இருந்தால் பத்து சேர்த்துக்கோங்க, சரியாக இருக்கும். இப்போ ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை இலைகள் சேர்த்துக்கிறேன். ரசப்பொடி நல்லா வாசமாக இருக்கும் இது போல் கருவேப்பிலை சேர்க்கும்போது. இப்போ இதை அடுப்பை மீடியமாக வச்சு நல்லா வறுத்துக்கோங்க. அந்த புளியில் இருக்க ஈரத்தன்மை போகணும், கருவேப்பிலையில் இருக்க ஈரத்தன்மை போய் கருவேப்பிலை நல்லா மொறு மொறுன்னு ஆகணும். பாருங்கள், இது போல் எடுத்து பார்த்தா நல்லா மொறு மொறுன்னு இருக்கணும். இது நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ இதையும் எடுத்து வச்சுட்டு மூணு கட்டி பூண்டு எடுத்துக்கிறேங்க. இப்போ நல்லா பெரிய கட்டி பூண்டாக எடுத்துக்கோங்க. பூண்டு வந்து நான் மிக்சி ஜாரில் வந்து தோலோட சேர்த்துட்டு லைட்டாக கொர கொரப்பாக அரைச்சிக்கிட்டேன். தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது. லைட்டாக இது போல் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்து இப்போ நான் அதே பேனில் சேர்த்துட்டு அடுப்பை மீடியமாக வச்சு வறுத்துக்கிறேன். இந்த பூண்டு வறுக்கும்போது இந்த பாத்திரத்தில் ஒட்டி பிடிக்குங்க, பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்லா வறுத்து கொடுத்துட்டே இருங்க. இந்த பூண்டில் இருக்க ஈரத்தன்மை கம்ப்ளீட்டாக போகணும். போனால் தான் நம்மளுக்கு ரசப்பொடி அதிக நாள் கெட்டு போகாமல் நல்லா இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா ஒட்டி பிடிக்குது பாத்திரத்தை, பரவாயில்ல இருக்கட்டும். இப்போ நல்லா வறுபட்டுருச்சு, ஈரத்தன்மை போயிருச்சு. இதை நல்லா ஆற வச்சு எடுத்துக்கலாம் பூண்டு. இப்போ பாருங்கள், நம்ம வறுத்ததெல்லாம் பார்க்குறோம், நல்லா ஆறி இருக்குது. இப்போ அந்த புளி மட்டும் நான் எடுத்துக்கிறேன். எடுத்துட்டு வறுத்ததை ஒரு மிக்சி ஜாரில் ஈரம் இல்லாமல் பார்த்துக்கோங்க, அதில் சேர்த்துக்கோங்க. மிக்சி ஜார் கண்டிப்பாக ஈரம் இருக்கக்கூடாது, அப்போ தான் அதிக நாள் வச்சு யூஸ் பண்ண முடியும்.
இப்போ அதை சேர்த்து வறுத்ததை ஃபுல்லாக சேர்த்துட்டு இதில் வரமிளகாய் மட்டும் சேர்த்துக்கிறேன். புளி அப்புறமேட்டு சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ இதை வந்து கொஞ்சம் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். ரொம்ப நைஸாக போடுற வேணால், இந்த அளவுக்கு அரைச்சிங்கன்னா சரியாக இருக்கும். பாருங்கள், சரியாக இருக்குது இப்போ எனக்கு. இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்கிற அந்த புளி கருவேப்பிலை இருக்குது பாருங்கள், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் லைட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இந்த புளி வந்து நல்லா அரைப்படணும், அந்த அளவுக்கு அரைச்சிக்கோங்க. பாருங்கள், இது போல் நல்லா அரைப்பட்டுருச்சு புளியும். இப்போ இதில் நான் வறுத்து வச்ச பூண்டு சேர்த்துக்கிறேங்க. பூண்டு சேர்த்துட்டு இப்போ இதில் மஞ்சள் தூள், உப்பு இதெல்லாம் சேர்த்துக்கலாம். உப்பு வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். மஞ்சள் தூள் வந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். மஞ்சள் தூள் சேர்க்கறதுனால இது அதிக நாள் கெட்டு போகாமல் இருக்குங்க. இது கூடவே ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இதே ஸ்பூனில் பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கிறேன். பெருங்காயத்தூள் சேர்க்கறதுனால ரசப்பொடி நல்லா வாசமாக இருக்கும். ரெண்டு ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு இப்போ இதை லைட்டாக அரைச்சி எடுத்து வந்துடுறேன். ரொம்ப நைஸாக அரைக்க வேணாம், லைட்டாக பல்ஸ் கொடுத்து அரைச்சிங்கன்னா போதும். பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணும். இது வந்து ரொம்ப நைஸாக அரைச்சிங்கன்னா ரசம் வந்து தெளிவாக இருக்காது, கொல கொலன்னு சாம்பார் மாதிரி போயிடும். அதனால் லைட்டாக மட்டும் அரைச்சி எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த அளவுக்கு கொர கொரப்பாக இருந்தால் சரியாக இருக்கும். இப்போ இதை தட்டில் சேர்த்துட்டு நல்லா ஆற வச்சுக்கலாம். இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு சேர்க்கணும். தாளிப்புன்னா எண்ணெய் ஊற்றாமல் ஒரு தாளிப்பு இதில் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு பேன் வச்சுக்கிறேன். அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கிறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கிறேன். நான் கொஞ்சம் பெரிய டேபிள் ஸ்பூன் தான் எடுத்திருக்கேன், அதில் தான் சேர்த்துக்கிறேன். இப்போ இதில் ஒரு அஞ்சாறு வரமிளகா ரெண்டாக கிள்ளி சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகளும் சேர்த்துட்டு நம்ம சேர்த்துருக்கிற அந்த க கடுகு பார்த்திங்கன்னா நல்லா லைட்டாக பொரிஞ்சு வரணும். கருப்பு கலரில் இருக்கிற கடுகு வெள்ளையாகி நல்லா பொரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வறுத்து கொடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு கடுகு. இப்போ எடுத்துட்டு இந்த தாளிப்பை எடுத்து நம்ம இதில் சேர்த்துக்கலாம். ரசப்பொடியில் சேர்த்துட்டு நல்லா ஆற வச்சுட்டு மிக்ஸ் பண்ணிட்டு நல்லா ஆற வச்சுட்டு ஒரு பாட்டிலில் போட்டு வச்சுக்கோங்க. நீங்கள் வெளியிலேயே ஒரு மாதம் வரையும் வச்சு யூஸ் பண்ணலாம். ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா மூணு மாதம் வரையும் தாராளமாக வச்சு யூஸ் பண்ணலாம். இனி நீங்கள் ரசம் வந்து ரொம்ப ஈஸியாக செய்யலாம். இது போல் பொடி வந்து ரெடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா அடுப்பில் சுடு தண்ணியை மட்டும் கொதிக்க வச்சுட்டு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எடுத்து ஒரு கிண்ணத்தில் சேர்த்து இந்த ரசப்பொடியை சேர்த்துட்டு தண்ணியை ஊற்றுனீங்கன்னா போதும், ரொம்ப சூப்பரான ரசம் வந்து கம கமன்னு ரெடி ஆயிரும். இப்போ நான் ஒரு பாட்டிலில் வந்து போட்டு வச்சுக்கிறேன். எனக்கு ரெண்டு பாட்டில் வந்துச்சு. ரெண்டு பாட்டிலில் போட்டு மூடி போட்டு வச்சிடலாம். ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணுங்கள், அதிக நாள் யூஸ் பண்ணலாம். வாங்க, இந்த ரசப்பொடியை வச்சு நம்ம டக்குன்னு எப்படி ரசம் செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க ரசப்பொடியில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இந்த ரசப்பொடியை மூணு டேபிள் ஸ்பூன் சேர்த்துட்டு இப்போ இதில் நம்ம கொதிக்க வச்ச தண்ணியை ஒரு நாலு டம்ளர் அளவுக்கு சேர்த்துக்கலாம். சரியாக இருக்கும் இந்த மூணு டேபிள் ஸ்பூன் ரசப்பொடிக்கு. இப்போ இதில் நான் ஒரே ஒரு பழம் பழுத்த பழமாக தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கிறேன். என்னடா தக்காளி சேர்க்குறோம், தக்காளி வெந்து வருமானு நினைக்காதீங்க. நம்ம கொதிக்க வச்ச தண்ணி தான் சேர்த்துருக்கோம். அதனால் இதில் தக்காளி சேர்க்கும் போது நம்ம மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் கழித்து தான் அந்த ரசத்தை எடுக்க போகிறோம். அதனால் தக்காளி வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே அந்த தண்ணியில் வந்து வெந்தது போல் வந்துடும். கொஞ்சமாக கொத்தமல்லியும் சேர்த்துட்டு மூடி போட்டு கரெக்டாக ஒரு பத்து நிமிஷம் கழித்து திறந்து பார்க்குறேன். ரொம்ப சூப்பரான கம கமக்கும் ரசம் ரெடி ஆயிடுச்சுங்க.
உங்களுக்கு இது போல் செய்ய விருப்பம் இல்லாட்டினா நீங்கள் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு அதில் இந்த ரசப்பொடியை வந்து எடுத்து போட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு அதில் சுடு தண்ணியை விட்டு கூட நீங்கள் சேர்த்துட்டு நீங்கள் ரசமாக தயாரித்து கூட சாப்பிட்லாம். அப்படியும் செய்யலாம், இப்படியும் செய்யலாம். டக்குன்னு செய்யணும்னு நினச்சிங்கன்னா இது போல் செய்யலாம். நம்ம சேர்த்த தக்காளி நல்லா வெந்தது போலே வந்துருச்சு. நம்ம கொதிக்க வச்ச தண்ணி தான் ஊற்றணும். நல்லா கொதிக்கிற தண்ணியை வந்து ஊற்றி ரசம் செய்து சாப்பிடுங்க. நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள்.